சபரிமலைக்காக மாலை போடுற டைம்ல இந்த வீடியோ, இந்த சாங் வந்ததுனால
ஐயப்பா நான் உள்ள வந்தா
ரொம்ப மோப்ப சக்தி ரொம்ப அதிகம், அது எல்லாருக்குமே தெரியும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோ இதுக்காக தான்.
I am sorry Aiyappa, நான் உள்ள வந்தா என்னப்பா? பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா. நான் தாடிக்காரன் பேத்தி, இப்ப காலம் மாறி போச்சு. நீ தள்ளி வச்ச தீட்டா நான் முன்னேறுவேன் மாசா. நான்
இது எல்லாரும் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இப்போ ட்ரெண்டிங்காக தான் போயிட்டுருக்கு. எதுக்காக அப்படின்னா வந்துட்டு இது வந்து ஐப்பசி மாதம் இல்லையா, நிறைய பேர் வந்துட்டு சபரிமலைக்காக மாலை போட்டிருப்பாங்க. சபரிமலைக்காக மாலை போடுற டைமில் இந்த வீடியோ, இந்த சாங் வந்ததுனால நிறைய பேர் அப்செட் ஆவாங்க. ஆக்சுவலாக அது ஒரு பெரிய ஸ்கேம்னு சொல்கிறத விட இது வந்து ஒரு ரிலீஜன் தொடர்பான ஒரு விஷயம்ன்றதுனால இவங்க வேற எப்போ வேணால் பாடிருக்கலாம். இந்த டைம்ல இந்த பாட்டு பாடினதுனால நிறைய ஐயப்பன் பக்தர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க ரொம்ப ஹேர்ட் ஆயிருப்பாங்க அப்படின்றது வந்து உண்மை எல்லாருக்குமே தெரியும். இன்னொரு விஷயம் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரிலீஜன் பற்றி நான் எதுவும் சொல்ல விரும்பலை. பட் எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்துட்டு உங்களுக்கே தெரியும் எல்லாருமே எப்படி இருக்காங்க என்ன இதுன்ட்டு. இந்த ஒரு 40 நாள் மாலை போட்டு நிம்மதியாக இருப்பாங்க எல்லாரும். அவங்க வீட்லேயும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அதெல்லாம் இது நல்ல விஷயம்தான், அது தப்பு ஒன்றும் இல்லை. பட் ஐயப்பனை பற்றி பாடுறதுனால நல்ல விஷயங்கள்லாம் பாடுவாங்க நிறைய பேர். பட் இவங்க இந்த பாட்டு பாடினதுனால நிறைய பேர் ரொம்ப கோவப்படுறாங்க. ஆக்சுவலாக இசைவாணி அவங்க வந்துட்டு நல்ல சிங்கர், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்க. பட் இந்த மாதிரி எதுக்கு பாடினாங்க அப்படின்னு எனக்கு சத்தியமாக தெரியல. இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் இசைவாணிக்கு இல்லை, நான் எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய விஷயம் அப்படின்னா, நம்ம எல்லாமே மூட நம்பிக்கையாக கூட இருக்கலாம். ஓகே, நம்புறவங்க நம்புங்க, நம்பாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் எல்லாம் மூட நம்பிக்கையாக கூட இருக்கலாமே. அந்த மூட நம்பிக்கையிலையும் ஒரு சயின்ஸ் இருக்கும், அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. அந்த சயின்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கொரோனா டைம்லேயே வச்சுங்களேன். கொரோனா டைம்ல வந்துட்டு நிறைய பேருக்கு வந்து இந்த மூச்சு பிரச்சனை எல்லாமே இருந்துச்சு இல்லையா. அப்போ என்ன பண்ணாங்க சொல்லுங்க எல்லாரும்? இந்த மாதிரி நிலவேம்பு கஷாயம், அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த வெற்றிலை, அப்புறமா கற்பூரவள்ளி, துளசி, இதெல்லாம் நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. எதுக்காக சொல்லுங்க? ஏன்னா இது எல்லாத்துலேயும் வந்துட்டு ஒரு மூலிகை தன்மை இருக்கு. அது இல்லாமல் வந்துட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், அம்மைக்கு வந்துட்டு இப்பெல்லாம் மருந்து இருக்கு, அப்பெல்லாம் மருந்தே இல்லை. வெறும் வேப்பிலையும் மஞ்சளையும் வச்சு தான் வந்துட்டு நம்ம எனக்கும் அம்மா போட்டிருக்கு. அம்மா போட்டிருக்கும் போது எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்துட்டு வேப்பிலை வந்துட்டு உருண்டை பிடிச்சி கொடுப்பாங்க முழுகிறதுக்கு. அதுக்கப்புறம் வேப்பிலை படுக்க போட்டு அதில் படுக்க வைப்பாங்க. அப்புறமா அந்த ஒரு 3 நாள் தண்ணி ஊற்றுவாங்க இல்லையா, அதோடைய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மஞ்சளையும் வேப்பிலையும் கரைச்சி கலந்து வெயிலில் வைக்கும்போது நம்ம சூரியனுடைய அந்த விட்டமின்லாம் அதில் வந்துட்டு இறங்குமா. வெயிலில் வச்சு அதுக்கப்புறமா கரெக்டாக 12 மணிக்கு ஊற்றுவாங்க. ஏன்னா அந்த உச்சி வெயிலில் வந்துட்டு அந்த சூரியன்லேருந்து ஏதோ விட்டமின்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கரெக்டாக எனக்கு தெரியாது. அதெல்லாம் வந்துட்டு வச்சு இது தண்ணி ஊற்றும் போது அந்த உஷ்ணம்லாம் கம்மியாகும். அது எனக்கு சரியாக ஆயிடுச்சு. அதே போல் இன்னொரு விஷயம், நம்ம இந்த சாணி தெளிக்கிற விஷயம்லாம் இப்போ இல்லை, பட் முன்னாடி இருந்துச்சு. எதுக்காக சாணி தெளிக்கிறாங்க அப்படின்னா, அப்புறம் வந்து மண் தரை தானே. மண் தரை அப்படின்னும் போது அந்த சாணி தெளிச்சு இது பண்ணும்போது அந்த மண் தரை வந்துட்டு சிமெண்ட் மாதிரி கொஞ்சம் இதுவாக இருக்கும். அதுவும் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அது மட்டும் தான் சாணி தெளிப்பாங்க. சாணி தெளிச்சா இந்த நகம் இருக்குல்ல, நகம் கட் பண்ணக்கூடாதுன்னு. எதுக்காக இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை சாணி தெளிக்கிறாங்க, நகம் ஏன் கட் பண்ணக்கூடாது அப்படின்னா, நம்ம நகம் கட் பண்ணி போறோம்ல, அந்த சாணியோட ஈரப்பதத்துல இந்த நகம் வந்துட்டு சேர்ந்துச்சுன்னா காளான் வந்துட்டு உருவாகுமா. அந்த காளான் வந்து விஷ காளான். அது குழந்தைங்க வீட்டில் இருக்கும்போது தொட்டு கிட்டு சாப்பிட்டாங்க அப்படின்னா வந்துட்டு அது பிரச்சனையாகும். அப்படின்றதுனால தான் வந்துட்டு வெள்ளிக்கிழமை அப்புறமா செவ்வாய்க்கிழமை நகம் வெட்டக்கூடாது அப்படின்ற ஒரு சம்பிரதாயம் இருக்கு. அதே போல நம்ம இந்த புளிய மரத்துக்கு கீழே படுக்கக்கூடாது, நைட்ல படுத்தா வந்துட்டு பேய் பிடிக்கும் அப்படின்னு வாங்க பார்த்தீங்களா. அது பேய்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஆக்சுவலாக வந்துட்டு புளிய மரம் வந்துட்டு நைட்ல வந்து நிறைய கார்பன் டை ஆக்சைடு வந்துட்டு வெளியிடும். அது வெளியிடும் போது என்ன ஆகுதுன்னா நமக்கு ஒரு மாதிரி மூச்சு திணறல் ஆகும். அந்த மூச்சு திணறல் ஆகும்போது அந்த ஒரு மாதிரி அந்த ஒரு ஃபீல் வரும், பேய் பிடிக்கிற மாதிரி அந்த மாதிரி ஃபீல். அதனால தான் வந்துட்டு புளிய மரத்துக்கிட்ட படுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படி தானே கேட்பீங்க, கண்டிப்பா கேள்விலாம் வரும். ஆக்சுவலாக எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஐயப்பனோட மாலை போடுறது அந்த மாதிரி தாங்க. இந்த ஸ்டார்டிங்லேருந்து வரேன், 48 நாள் விரதம் எடுக்கிற மாதிரி தாங்க. அப்போல்லாம் வந்துட்டு இந்த ஃபுல்லாக அது வந்து காடு பகுதி, மலை ஏறணும், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. மலை ஏறணும்னா வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியும், ஐயப்பன் மாலை போடுறவங்க நிறைய பேருக்கு எல்லா விஷயமும் தெரியும். இருந்தாலும் சொல்லலாமே அப்படின்றதுக்காக தான் சொல்கிறேன். எதுக்காக அந்த 48 நாள் விரதம் அப்படின்னும் போது, அந்த விரதம் எதுக்காகனா, ஆக்சுவலாக நம்ம நான்வெஜ்லாம் நிறைய சாப்பிடுவோம் இல்லையா எல்லாரும். நான்வெஜ்லாம் சாப்பிட்டா உடம்பு வந்து கொஞ்சம் ஃபேட் அதிகமாகும், சரிங்களா. அதனால அந்த நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, ஃபேட் கம்மியாகணும் அப்படின்றதுக்காக அது ஒரு விஷயம். அதுக்கப்புறமா காலில் செருப்பு போடக்கூடாது அப்படின்றது எதுக்காக அப்படின்னா, நம்ம செருப்பு போட்டே பழகிட்டோம்னு வைங்களேன், அங்கே மலை ஏறும்போது வந்துட்டு அந்த செருப்பு இல்லாமல் நடக்கும்போது கால் பழகும், அதனால செருப்பு போடக்கூடாதுன்றாங்க. இந்த இருமுடி கட்டுவாங்கல்ல, இருமுடி அப்படின்றது ஆக்சுவலாக என்னன்னா, இருமுடி, ஒரு முடி எனக்கு, இன்னொரு முடி அவருக்கு. அவருக்குன்னா வந்துட்டு அப்பெல்லாம் வந்துட்டு இந்த பாத்திரம் பண்டம் எதுவுமே இல்லை. அப்ப நம்ம நெய் எப்படி எடுத்து போகுது அபிஷேகம் பண்றதுக்கு? அதனால தேங்காய் உடைச்சு அதுல வந்து நெய் ஊற்றி எடுத்துட்டு போறாங்க ஒண்ணு. இன்னொரு முடியில என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்றதுக்கு உண்டான அந்த தின்பண்டங்கள். ஏன்னா ரொம்ப தூரம் காட்டு வழியா பயணிக்கிறோம் இல்லையா, அதனால வழியில எதுவும் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு நம்மள சாப்பிட்றதுக்காக தின்பண்டங்கள் எல்லாமே வந்து ஒரு முடியில இருக்கும். இன்னொரு முடியில வந்துட்டு அபிஷேக நெய், அதுக்கப்புறமா அந்த நம்ம ஐயப்பனுக்கு பண்ண வேண்டிய பூஜைக்கான பொருட்கள் எல்லாமே இருக்கும். தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இது, தெரிஞ்சுக்கோங்க. எதுக்காகனா ஐயப்பனை பத்தி நாங்களாம் வரக்கூடாது அப்படின்ட்டு பெண்கள்லாம் கேட்கறாங்க இல்லையா. எல்லா கோயிலுக்கெல்லாம் போலாங்க, தப்பு ஒன்றும் இல்லை. ஆனா ஐயப்பன் கோயிலுக்கு பெண்கள் வரக்கூடாது அப்படின்ற காரணம் என்ன அப்படின்னா, இப்போதான் வந்துட்டு எல்லா இடத்துலயும் வந்துட்டு செக்யூரிட்டி எல்லாமே இருக்காங்க. பட் ஃபர்ஸ்ட் எப்படின்னா வந்துட்டு அது வந்து காட்டு வழி பாதை. அந்த காட்டு வழி பாதை நடந்து போட்டு வந்துட்டு 4-5 நாள் ஆகும். 4-5 நாள் இல்லை, 1 வீக் கூட ஆகும்னு வைங்களேன். ஏன்னா நடக்கிறவங்களுடைய அந்த ரேஞ்சை பொறுத்து நடந்து போகும்போது பெண்கள்லாம் வரக்கூடாதுலாம் சொல்லி அப்போ கூட இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஏஜ்க்குள்ள இருக்கிறவங்க மட்டும் தான் வரணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது எதுக்காக அப்படின்னா, பெண்கள் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த மாதவிடாய் பிரச்சனை வந்துடுச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா வந்துட்டு இந்த புலிகள் நடமாடுற இடம் அது. இப்போ கூட எதுக்காக வந்துட்டு வெடி போடுறாங்கன்னு தெரியுங்களா? அது ஒரு சாங்கியமா இருக்கு. பட் என்னன்னா அந்த வெடி போடுறதுக்கு காரணம் என்னன்னா வந்துட்டு ஃபர்ஸ்ட்லாம் எது வெடி போடுறாங்கன்னா, வெடி சத்தம் கேட்டு புலிகள்லாம் வந்துட்டு மிரண்டி ஓடுறவங்க. நம்ம வந்து நடக்கும்போது நம்ம புலிகள் தொல்லை இல்லாம போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு காரணம் தான். அது எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த புலிகள் தானே அந்த பிரச்சனை, அதுக்காக தான். பட் இந்த லேடிஸ் வரக்கூடாதுன்ற காரணமும் இதுதான். மாதவிடாய் பிரச்சனை இருக்கும்போது அந்த பிளட் ஸ்மெல் வந்துட்டு புலிக்கு வந்துட்டு ரொம்ப மோப்ப சக்தி ரொம்ப அதிகம், அது எல்லாருக்குமே தெரியும். அப்ப என்ன ஆகும்னா வந்துட்டு அந்த புலிகள் வந்துட்டு நம்மளை அட்டாக் பண்றதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அந்த ஒரு காரணம் தான், சரிங்களா? இது மூட நம்பிக்கையும் இல்லை, ஆக்சுவலா வந்துட்டு இது யாரும் போகக்கூடாதுன்ற மாதிரி விஷயமும் இல்லை. எதுக்காக இது சொன்னாங்கன்னா, இதுவும் ஒரு சயின்ஸ் தானே, அதுக்காக தான் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அதை வச்சுக்கிட்டு நாங்களாம் வரக்கூடாது நீங்களாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னன்னா, ஒரு நான் வந்துட்டு இப்ப நீங்க பண்ணாத அதை பண்ணான்னு சொன்னாங்க கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்களா? முன்னோர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, சாமியை வச்சு இது பண்ணாதீங்க அது பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட வந்துட்டு திணிச்சிருக்காங்கன்றதை விட நல்லபடியா சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீ வந்துட்டு ஒரு 40 நாள் குடிக்காம இரு, நானும் சாப்பிடாம சொன்னா யாரும் கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்களா? அதனால ஒரு விரதம். அதே போல நீ இதை பண்ணாம இரு அதை பண்ணாம இருன்னு சொன்னா யாரும் கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் வந்துட்டு முன்னோர்கள் வந்து நம்மளுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த விஷயம்லாம் வந்துட்டு சாமி மூலமா சொல்லியிருக்காங்களே தவிர முன்னோர்களும் கெட்டவங்க இல்லை, அவங்க முட்டாளும் இல்லை. நம்ம இப்ப பின்பற்றதும் வந்துட்டு தப்பு ஒண்ணும் இல்லை. ஏன்னா அவங்க சொல்லி கொடுத்தது காலங்காலமா பின்பற்றிட்டு இருக்கோம், அப்படியே பின்பற்றி போயிடலாமே, நல்ல விஷயம் தானே, தப்பா ஒண்ணும் இல்லையே, நல்லதானே சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது தயவு செஞ்சு இந்த மாதிரி டைம்ல இந்த மாதிரி பாடல்கள்லாம் வந்துட்டு ரிலீஸ் பண்றது வந்துட்டு எனக்கு என்னவோ கஷ்டமா இருக்கு. இசை அவர்களுக்கு வந்துட்டு ஒரு சின்ன வேண்டுகோள், நீங்க நல்லா போயிட்டு இருந்தீங்க, நிறைய பாட்டெல்லாம் பாடி நல்ல லெவலுக்கு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க நினைக்கிறோம், நல்லாவே இருங்க. பட் இந்த மாதிரிலாம் வந்துட்டு ரிலீஸ் பண்ணி மக்களுடைய நம்பிக்கை கெடுக்காதீங்க. அதுவும் இந்த கரெக்டாக இந்த ஐப்பசி மாதம் இது வந்துட்டு நிறைய பேர் நிறைய மனைவிமார்கள்லாம் வந்துட்டு நிம்மதியா இருப்பாங்க. ஏன்னா ஐயப்பன் சீசன் வச்சு மாலை போட்டா ஒரு 48 நாள் வந்துட்டு குடிக்காம இருப்பாருன்ற மாதிரி நிறைய பேர் யோசிப்பாங்க, சரிங்களா? அப்ப எவ்வளவு குடும்பம் ஐயப்பனால வந்துட்டு, இப்ப நீங்க ஐயப்பன் வந்துட்டு இந்த மாதிரி தப்பா சொல்றீங்களே, இப்ப ஐயப்பன் அவரால எத்தனை குடும்பம் இந்த 48 நாள் வந்துட்டு எவ்வளோ இதுவா இருக்காங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளவு நிம்மதியா இருக்காங்க. அது ஒரு பெரிய விஷயம் தானே, இதுல என்ன தப்பு இருக்கு? அதனால சாமியை பொறுத்த வரைக்கும் எல்லா சாமியும் ஒண்ணுதாங்க. நீங்க வேற மாதிரி கும்பிடுறீங்க, நாங்க வேற மாதிரி கும்பிடுறோம், அவங்க வேற மாதிரி கும்பிடுறாங்க, அவ்வளவுதான் தவிர சாமி எல்லாமே ஒண்ணுதான். அதை முதல்ல நம்ம மனசுல நினைச்சாலே எப்பயுமே இப்ப இருப்போம். தயவு செஞ்சு எந்த சாமியும் வந்துட்டு இழிவுபடுத்தி பேசாதீங்க.